காதல் மொழிகளே இப்போ இல்லை ஒரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
தன்னை நான் நன்னா தன்னை தானை நான் நன்னா தன்னை தான் நானே நன்ன நானே நான் நன்னா.
அங்கே கோயில் கோயிலாய் சுத்தி வந்துமே அங்கே குழந்தை வரம் வேண்டும் என்று தவமிருந்தனரே.
தன்னை நான் நன்னா தன்னை தானை நான் நன்னா தன்னை தான நானே நன்ன நானே நான் நன்னா.
அங்கே காயும் கனிகளும் வனத்தில் விளையும் பூவனம் அல்ல அதனில் குழந்தை கதறி அழகும் மிகவும் பூவனம்.
தன்னை நான் நன்னா தன்னை தானை நான் நன்னா தன்னை தானை நன்ன நானே நன்ன நானே நான் நன்னா.
அப்படி நங்கை மோகினி நம்பி ராஜன் பத்தினி. வெரி குட். கைதட்டிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இதே போல ஒவ்வொரு பாடல் முடிந்தவுடன் கைதட்டி ஆரவாரம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி இருக்கின்ற வேளையிலே ஏழு பேர் அண்ணன்மார்களும் சேர்ந்து வள்ளி கிழங்கெடுப்பதற்காக காட்டுக்கு செல்கிறார்கள். அந்த கிழங்கெடுக்கின்ற பாடல் லைன் அப்படி மாறி நில்லுங்க. ஏழு பேரும் அண்ணன்மார்களும் சேர்ந்து காட்டுக்கு கிழங்கெடுக்க போகிறார்கள். அந்த கிழங்கு பாடல் இப்பொழுது.
எப்படி கவர் ஓகேங்களா? கவரெல்லாம் இருக்கு ஃபுல்லாக. இன்னும் சாப்பிட நான் இப்போ தான் வந்தேங்க. நான் சாப்பிடல, தெரியும்.
தங்கா
ரெடி. ஏய் செய் வாருங்கடா அண்ணர்களே, வள்ளி கிழங்கெடுக்க நாம் வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையாக செல்வோம் தம்பி கிழங்கெடுக்க நாமும்.
தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அங்கே ஒய்யாரம்மாய் கையை வீசி நடை நடங்கோ அண்ணா, அட நடை நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவமடா தம்பி.
அப்படியே தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடடடா கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்கள்ளாடா அண்ணா, அதை எடுங்கள்ளாடா தம்பி, நாம் காடு சென்று கிழங்கெடுத்து வருவமடா தம்பி.
அப்படியே ஐயர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
கருணாயும் ஜங்கிலியும் எடுத்து நீங்கள் வாங்கோ, எடுத்து நீங்கள் வாங்கோ, காரணமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
அப்படியே ஆமா. யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அங்கே என்ன சத்தம் என்ன சத்தம் மன்னன் மாறே வாங்கோ, தம்பி மாறே வாங்கோ, அந்த இருள்வனத்தில் காரணம் போல் தெரிகிறதே வாங்கோ.
அப்படியே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடடடடா கத்தாளம் வெளி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் காரணமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
அப்படியே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அங்கே சூரி முள்ளு புதரு தன்னை தாண்டுங்கடா அண்ணா, தாண்டுங்கடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
அப்படியே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடடடடா வள்ளி கூடி தன்னில் ஒரு மானும் வந்து ஏன புள்ளி மானும் வந்து ஏன, அந்த மகாதேவன் அருளாலே பெண் குழந்தை கிடைக்க.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நன்னே நான்னா.
அடடடா அல்வனத்துல பெண் குழந்தை அழுகிறதே அண்ணா, அட அழுகிறதே தம்பி, அதை அறிந்தெடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாரும் தம்பி.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
பால்வனத்துல பெண் குழந்தை அழுகிறதே அண்ணா, அட அழுகிறதே தம்பி, காத்தெடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாரும் தம்பி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தாம் தை தகதைகதோ தை தாராதை தை.
தண்ணி கொண்டு வந்துட்டாங்களா?
சரிங்க.
வெரி குட், கைதட்டிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா?
என்னம்மா கேட்குது?
தண்ணி குடிச்சிட்டு வந்துருங்க.
இல்லை ஷோ ஆக மாட்டேங்குது. எத்தனை பேர் ஷோ ஆக மாட்டேங்குது. க்ரௌடாக இருக்கனால போக மாட்டேங்குது. பரவாயில்லைங்க, நான் பாராட்டுறேன். போகணும் போகணும். ஆ ஆ.
ஒன்றரை லட்சம்
ஒன்றரை லட்சம். உங்களை பீட் பண்ணிடுவார் இருக்குது.
அதான் அவ்வளோதான். அதாவது என்னன்னா, நம்ம கூட இருக்கிறது நம்ம நிங்கிறது தப்பு இல்லை.
ஆ
யாரோ தெரியாத முறைக்கும் கழிச்சு கூடாதான் நினைக்கிறது நம்ம நினைச்சு தான் பார்க்கணும்.
செந்திலுது ஒன்று ரெண்டு தான் போயிட்டு இருந்தது. இன்னைக்கு எவ்வளோ போகுது தெரியுங்களா? அவர் இன்னொருத்தர் வள்ளி முருகன் ஒருத்தர் வருவார், மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு.
ஆமா, வள்ளிமுருகன் சொன்னீங்க.
அப்படி எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் அடிச்சிருக்காரு. ஓடி
சரி, இங்க என்னோட எடுக்க போட்டோ எடுக்கலாம். மூளை இல்லாத தான் இங்க வர்றாங்க. மூளை இருக்கிறனால வெளியே உட்காந்துக்கிறாங்க. இல்ல, அதுல இல்ல, இல்லாத இருந்தா வராங்க, இங்கே வர்றா. இல்ல இருந்தா இங்கே வர்றா. நாங்க வந்து அங்கேயே உட்காந்துருக்கோம். அதே கொச்சை பாருங்க, முன்னால பாருங்க, எதை வேணா பாருங்க. யாரு வேண்டாம்னாங்க? வர வேண்டாம்னு சொன்னாங்களா? எல்லா பக்கம் போங்கக்கா. நீங்க இங்க மட்டும் பாக்குறீங்க.
கூப்பிடலைங்க.
வந்துட்டு அப்படி
பழங்க சொல்லிட்டீங்களா?
காடி ஆ எடுத்துட்டு வந்தாச்சு.
பைக் நம்பர் சொல்லு.
எல்லா பக்கம் தான் போவாங்க. ஒரு பக்கம் நிக்கவே மாட்டாங்க.
ஆடு ஒரு ஆடு மாட்டிட்டு அப்படி
யாரு வேணாலும் நிக்க மாட்டாங்க.
ஓ
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை.
ஒன்றும் கிடையாது மாடு.
எல்லா பக்கம் தான் எடுப்பாங்க. ஒரு பக்கம் எடுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் எடுப்பாங்க. உங்களுக்கு மட்டும் எடுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் எடுப்பாங்க.
எப்படி? ஆ
எல்லாத்தையுமே போவாங்க.
இவர் தான் கூப்பிட்டாரு, ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் வண்டியில நின்று இவர் தான் கூப்பிட்டது, இவர் தான் கூப்பிட்டாரு.
ஆ
அதனால தான் நிற்க உட்காந்து அஞ்சு நிமிஷம் கூப்பிட்டாரா
பார்த்துட்டே போங்க. யாரு வேணாங்க, பார்த்துட்டே நான் வேணா வச்சு இங்கேயே நிற்கிறேன், பார்த்துட்டே இருங்க.
உனக்கு இந்த ஏரியா தெரியாம போகுது. உள்ளுக்குள்ள
வேண்டாம் வேணா கழட்டி காமிக்கிறேன், பார்த்துட்டே இருங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னாங்க. வேண்டாம்னு சொன்னோம்ல.
அதனால கிராமத்துக்கு இருக்கி நூற்றி ஐம்பது பேர்
கிராமத்துக்கு இருக்கு.
ரேங்கிங்கில் ஃபஸ்ட்டு இருக்காரு.
வந்தது அப்படியே டவுன் ஆகி நூறு.
சேனலில் ரேங்கிங் ஃபஸ்ட்டு.
ஆமா, டவர் விட்டு விட்டு வருதுங்க.
அதை நான் சொன்னேன் அப்போவே, அவரை விட்டு விட்டு வந்து நான் சொன்னேன்ல.
டவரு கிடைக்கல. அங்க அங்க போனா வருது, இங்க போனா வருது, டப்புன்னு இறக்குது, ஏறுது.
ஆமாங்க. ஆ.
ஃபோர் ஜினா ஃபோர் ஜி கிடைக்கும், five G five G கிடைக்கணுங்க.
Line line line
எல்லாம் தானே ப்ராப்ளம்.
சரி, சரியில்லை. எல்லாம் பேசல நம்மள.
கிருஷ்ணன் வந்துட்டான் அன்னைக்கு. கிருஷ்ணனை கூப்பிட்டுட்டாங்களாட்டு இருக்குது. பம்பக்கார கிருஷ்ணன் வந்திருக்கிற அங்கே போகலையே இன்னைக்கு.
line line.
போகிற பாடுங்களா?
இந்த குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் நேரா நில்லுங்க, உள்ள போட்டு மிதிச்சு வச்சிருவாங்க.
லைனை மட்டும் மாறாம பக்கத்துல பார்த்து ஆடுங்க. ஆடும்போது லைன் மாறாம ஆடுங்க பார்க்கலாம். ரெடி.
செந்தில் எனக்கு அங்கே
இப்படியாக ஏழு பேரும் அண்ணன்மார்கள் சேர்ந்து
அந்த மேட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க. மேட்டுக்கு அந்த பசங்களை
அந்த வேலன் கூப்பிட்டாரு.
வள்ளி கிழங்கெடுக்க போனார்கள்.
கேப் விட்டு.
செந்தில் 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 ஏஹே அங்கே போயிட்டார்.
அந்த வள்ளி குழிதனிலே மாயவனாலும் ஈஸ்வரனாலும் மான் வயிற்றிலே இருந்த பிறந்த ஒரு பெண் குழந்தை அந்த வள்ளி குழியிலிருந்து கண்டெடுக்கிறார்கள்.
என்னை கூப்பிட்டாரு. செந்தில் செந்தில் அந்த வேலன் கோலார் வெட்டிக்கு
அந்த கண்டெடுத்த அழகான பெண் குழந்தையை ஏழு பேரும் அண்ணன்மார்களும் சேர்ந்து
என்ற வேற பூஜ்ஜியத்திலேயே இருக்குது. என்ன காட்ட மாட்டேங்குது.
நம்பிராஜனிடம் நங்கை மோகினியிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அழகான பெண் குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்க்கிறார்கள். அந்த பெண் குழந்தையை கொண்டு வந்து தாய் தகப்பனிடம் கொடுக்கின்ற ஒரு அழகான பாடல். தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
ஐயர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நான்னா.
அம்மா காட்டில் ஒரு பெண் குழந்தை தாயே தகிதோம் தாயே அங்கே கண்டெடுத்து வந்தோம் அம்மா நாங்கள்.
அப்படியே ஐயர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நான்னா.
அங்கே குழந்தை தன்னை கண்டெடுத்து தாயே தகிதோம்
அப்படியே அண்ணா தன்னே நானே நானே நன்னே நான்னா.
அங்கே வள்ளி குழியில் கண்டெடுத்ததால் தகிதோம் தாயே அங்கே வள்ளி என்று வயிறும் இட்டோம் பாரு.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நான்னா.
அங்கே குழந்தை தன்னை குளிப்பாட்டி தாயே தகிதோம் தாயே அங்கே தாயிடம் தான் கொடுத்தாள் பாரு.
ஐயர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே.